الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام.
கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பேரருளால் நாம் இன்று 15வது தராவீஹை முடித்து 18.75 ஜுசுக்களை செவியேற்று நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் சூரத்து நூர் என்ற சூரா முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. பொதுவாக பெண்கள் மதரசாக்களில் சூரத்து நூர், சூரத்து நிசா இந்த இரண்டுடைய கருத்து போதிக்கப்படும். பெண்கள் முந்தைய காலத்திலெல்லாம் இந்த இரண்டு சூறாக்களையும் மனனம் செய்து வைத்திருப்பதோடு இதனுடைய கருத்துகளையும் விளக்கங்களையும் தெரிந்தும் வைத்திருப்பார்கள். பலதரப்பட்ட ஒழுக்க நெறிகளை அல்லாஹு தாலா இந்த சூரத்து நூரிலே அல்லாஹு தாலா நமக்கு தெரியப்படுத்துகிறான். அதில் சூரத்து நூரில் 32வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வஅன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும். உங்களில் வாழ்க்கை துணையின்றி இருப்பவர்களுக்கு, திருமணம் முடிக்காமல் இருப்பவர்களுக்கு, வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் திருமணம் முடித்து வைத்து விடுங்கள். இன்னும் அதே போன்று அன்றைய காலத்தில் அடிமைகள் இருந்தார்கள். அந்த அடிமைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் திருமணம் முடித்து வைத்து விடுங்கள் என்று சொன்ன பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர்கள் ஏழைகளாக இருந்தால், இதை தான் நாம் கவனிக்க வேண்டும். நீங்க திருமணம் முடித்து கொடுத்து விடுங்கள், அவர்கள் ஏழைகளாக இருந்தால், நாமளும் வந்து என்ன செய்யும் தெரியுங்களா, ஏழைகளாக இருந்தால் கல்யாணம் முடிக்க மாட்டோம், நீ கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பி அப்புறம் பார்த்துக்கலான்னு போவோம். அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு திருமணம் முடித்து வையுங்கள், அவர்கள் ஏழைகளாக இருந்தால் யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் தன்னுடைய அருளால் அவர்களை தன்னிறைவு பெற்றவர்களாக, அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்ன பிறகு அந்த ஆயத்தை அல்லாஹ் எப்படி முடிக்கின்றான் தெரியுமா? வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹு தாலா தாராளமாக வழங்கக்கூடியவன், இன்னும் அறிந்தவன். யாருக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை அறிந்து தாராளமாக வழங்கக்கூடியவன். எனவே அந்த வயதை அவர்கள் அடைந்து விட்டால், பருவ வயதை அடைந்து விட்டால், அவர்கள் ஏழைகளாக பணவசதி இல்லாமல் இருந்தாலும் அவர்களுக்கு பெற்றோர்களாகிய நீங்கள் திருமணம் முடித்து வைத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். கணியத்திற்குரியவர்களை, நாம் இங்கு சில விஷயங்கள் மிக கவனமாக கவனிக்க வேண்டும். இந்த ஆயத்திற்கு முந்தைய ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கின்றான் தெரியுமா? ஆண்களுக்கு தனியாக, பொதுவாக எல்லா கட்டளையுமே என்ன வரும்னா, நோன்பு வையுங்கள், ஆண்களுக்கு தனியா அல்ல பெண்களுக்கு தனியாலாம் சொல்ல மாட்டான். ஆனால் இங்கு ஒரு கட்டளை ஆண்களுக்கு தனியா சொல்றான், அதே கட்டளை பெண்களுக்கு தனியா சொல்றான். அது என்ன? பார்வையை தாழ்த்துங்கள். பொதுவா பார்வையை தாழ்த்துங்கள்னு இது யாருக்கு தான் அல்லாஹ் சொல்றான்? ஆண்களுக்கு சொல்றான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். அடுத்த ஆயத்துல சொல்றான், பெண்களை நீங்களும் பார்வையை தாழ்த்துங்கள். பொதுவா பார்வையை தாழ்த்துறதுன்னா அது ஆண்களுக்கு நினைச்சுக்கிறோம். அல்லாஹ் தனியா சொல்றான். அது மட்டுமல்ல, பெண்கள் விஷயமாக நிறைய பேசுறான் அந்த ஆயத்துல. உங்களுடைய அலங்காரத்தை நீங்கள் வெளிப்படுத்தாதீர்கள், உங்களுடைய மறைவிடத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கணவன் இன்னும் நெருங்கிய உறவினர்கள், தந்தை மகன் போன்ற நெருங்கிய உறவினர்களை தவிர உங்களுடைய அலங்காரத்தை யாரும் பார்த்துவிடக்கூடாது. நீங்கள் உங்களுடைய காலை தட்டி நடக்காதீர்கள். கொலுசு போட்டுக்கிட்டு தழுக்கி உலுக்கி நடக்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் நடக்காதீங்க. இதையெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் நடைமுறையில வரணும்னா என்ன செஞ்சிருங்க? இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாம இருக்கணும்னு என்ன செஞ்சிருங்க? அவர்களுக்கு உரிய நேரத்தில் திருமணம் முடித்து வைத்து விடுங்கள். அதுதான் அல்லாஹ் அடுத்த ஆயத்தை சொல்றான். கணியத்திற்குரியவர்களை, இங்கு நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு செய்தி என்னவென்றால், குர்ஆன்ல அல்லாஹு தஆலா செய்யுங்கள் இன்னும் செய்து வையுங்கள் என்று திருமணத்தை தான் சொல்கின்றான். ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ, உங்களுக்கு பிடித்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? அன்கிஹு, திருமணம் செய்வது மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள் என்ற கட்டளையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். திருமணம் செய்து வையுங்கள் என்றால் அதில் ஒரு விஷயத்தை நாம் எடுக்கலாம். என்ன அப்படின்னா, திருமணம் செய்து வைப்பவர் வேறொரு நபராக, திருமணம் செய்து கொள்ளுபவர் வேறு நபராக, அதாவது திருமணம் செய்து வைப்பதற்கு பொறுப்பாளர்கள் பெற்றோர்களுடைய முன்னிலையில் தான் திருமணம் நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கு சுட்டி காட்டுகிறார். இப்ப என்ன நடக்குது? அவங்களா போய் என்ன செஞ்சுறாங்க?
திருமணம் செஞ்சு வைக்கிறதெல்லாம் இல்லை, அவங்களா முடிவெடுப்பாங்க, அவங்களா தேர்வு செஞ்சுக்கிடுவாங்க, அவங்களா சுற்றுவாங்க, அவங்களா பழகுவாங்க, கடைசியில் எங்கேயாவது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நின்று திருமணம் செய்து கொள்வார்கள். இவர்களுடைய பொறுப்பாளிகள் இவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை. கணியத்திற்குரியவர்கள் அல்லாஹ் சொல்கின்றான், பொறுப்பாளர்கள் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்று இது போன்ற திருமணங்கள் எல்லாம் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முற்றிலுமாக நேர் முரணான திருமணங்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இங்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பொறுப்பாளர்கள் பெற்றோர்கள் சற்று கவனிக்க வேண்டும். அது என்ன பாருங்க, அல்லாஹ் சொல்றான், உங்கள் பிள்ளைகள் திருமண வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது பெற்றோர்கள் மீது கட்டாய கடமை. வன்கிஹு, அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்கள் திருமணம் செய்து வைத்து விடுங்கள். அவர்கள் உரிய அந்த கட்டத்தை அடைந்து விட்டால் திருமணம் முடித்து வைப்பதற்கு தடையாக ஏழ்மை இருந்து விடக்கூடாது. பணம் காசு இல்லை, அதனால உனக்கு நான் இப்ப திருமணம் செஞ்சு வைக்க மாட்டேன் என்பது தடையாக இருந்து விடக்கூடாது. காரணம் என்னவென்றால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு தாம்பத்திய உறவுக்கான ஆற்றல் அவர்களுக்கு வந்துவிட்டால் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய பொறுப்புகளில் முதல் பொறுப்பை அல்லாஹ் இங்கு சுட்டி காட்டுகிறான். எப்படி ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு பெயர் நல்ல பெயர் வைக்கணும்னு நினைக்கிறோம், அக்கீகா கொடுக்கறத பொறுப்புன்னு நினைக்கிறோம். அதே போன்று அவர்கள் வாலிப வயதை அடைந்து விட்டால் பெற்றோர்கள் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைப்பது அவர்கள் மீது கட்டாயம். இந்த பொறுப்பை யாராவது சரியா செய்யல அப்படின்னா ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மன் உலித லஹு வலதுன், ஒருவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது அப்படி என்றால் ஃபல்யுஹ்சின் இஸ்மஹு, அவருக்கு அந்த குழந்தைக்கு உடனடியாக நல்ல பெயரை வைக்கட்டும். அந்த குழந்தை புரிகின்ற ஆற்றலை பெறுகிறது என்றால் அப்பொழுது அவர்கள் ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். ஃபல்யுஹ்சின் இஸ்மஹு வஅத்திபுஹு, அந்த குழந்தைக்கு புரிகின்ற ஆற்றல் வந்து விட்டால் ஒழுக்க நெறிகளை எல்லாம் கற்றுக் கொடுங்கள். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇதா பலக, அவர்கள் வாலிப வயதை பாலிகாக ஆகிவிட்டால் ஃபல் யுஸவ்விஜுஹு, அவர்களுக்கு பெற்றோர்கள் திருமணம் முடித்து வைத்து கொடுக்கட்டும். ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஇன் பலக, வாலிப வயதை அடைந்தார்கள், ஆனால் ஃபலம் யுஸவ்விஜுஹு, பெற்றோர்கள் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கவில்லை. இதனால் ஃபஅஸாப இஸ்மன், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஏதாவது தவறை செய்தால், ஏதாவது இஸ்மன், எப்படிப்பட்ட தவறை செய்தாலும் அந்த பால் உணர்ச்சி என்ற அந்த தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக அவர்கள் எப்படிப்பட்ட பாவத்தில் ஈடுபட்டு விட்டாலும் இஸ்முஹு அலா அபீஹி, அந்த குற்றம் பெற்றோர்களையும் சாரும். வெறும் பிள்ளைங்க தப்பு செய்யறாங்க என்பது மட்டுமல்ல, அந்நிய ஆணோடு அந்த பெண் பிள்ளை போய் நல்லா ஜாலியா பழகுது, பேசுது, அல்லது நம்ம வீட்டு ஆண் பிள்ளை அந்நிய ஆண்களோடு ஜாலியா பேசுறாரு, கொள்றாரு, பக்கத்தில் நெருங்கி உட்கார்றாரு, அல்லது தன்னுடைய இச்சையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக சுய இன்பத்தில் ஈடுபட்டாரு, அல்லது ஓரின சேர்க்கையில் என்ன ஈடுபட்டாலும் சரி, அல்லது எந்த அந்த பாவத்தினுடைய பங்கு, அதனுடைய குற்றம் பெற்றோர்களையும் சாரும். எனவே உரிய நேரத்தில் திருமணம் முடித்து வைத்து விடுங்கள். ஏழ்மையில் உழல்பவராக இருந்தாலும் சரியே, உரிய நேரத்தில் திருமணம் முடித்து வையுங்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தேவையானதை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அல்லாஹ் சொல்றான். கணியத்திற்குரியவர்களே, இந்த ஆயத்திற்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தரும் பொழுது சொல்கிறார்கள், நீங்கள் அதீஉ ஃபீமா அமரக்கும் பிஹி ஃபின் நிகா மினன் நிகாஹி. இங்கு இன்று பெற்றோர்கள் பெரியவர்கள் இதை கவனிக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஏவியதை செய்து முடியுங்கள். அது என்ன? மினன் நிகாஹ், திருமணம் முடித்து வையுங்கள் என்று அல்லாஹ் என்ன செஞ்சான்? கட்டளையிட்டான். அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றி பாருங்கள். யுன்ஜிசுலக்கும் வஅதக்கும் பிஹி மினல் கினா, அதற்கு பிறகு அவர்களுக்கு செல்வ செழிப்பை, அவர்களுக்கு தேவையானதை நான் கொடுத்து விடுவேன் என்று அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி காண்பிப்பான். முதல்ல நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுங்க, திருமணம் முடித்து வையுங்கள். அப்படி திருமணம் முடித்து வைத்தால் ஈயக்கூனு ஃபுகரா, அவர்கள் ஏழைகளாக இருந்தால் யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் தன்னுடைய அருளால் அவர்களை செல்வ செழிப்புள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்குவான். இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. அல்லாஹ்வுடைய கட்டளை நீங்க செஞ்சீங்க, உரிய நேரத்தில் திருமணம் முடிச்சு வச்சீங்கன்னா அல்லாஹ் அவர்களை என்ன செய்வான்? அவர்களுக்கு தேவையானதை கொடுப்பான். கணியத்திற்குரியவர்களே, இதே வசனத்துக்கு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தரும்போது சொல்றாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்பை எதுல ஏற்படுத்துவான்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கானோ அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. திருமணம் முடித்து வைத்தால் அல்லாஹ் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உமர்ல சொல்றாங்க, நேர் மாற்றமா செயல்படுறீங்க, ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆகட்டும் பையன், அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், திருமணம் முடிச்சு வைக்கலாம், அது வரட்டும், சொந்த வீடு வாங்கிடலாம், அந்த மாதிரிலாம் யோசிச்சு அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, அது அவனுக்கு சொந்த வீடுலாம் வந்துருது, ஆனா இருக்க வேண்டியது போயிருது.
அதுக்கு பிறகுமா திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. எத்தனை பேர் வாலிப வயதை அடைந்து 30 வயசு ஆயிடுச்சு, பையன் எங்கங்க வெளிநாட்டில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு சொந்த வீடு வாங்கின பிறகு என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் சேலரி ஏறின பிறகு என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம். அது எங்க ஏறுது சேலரி? விலைவாசி தான் கூடிக்கிட்டே போகுது. இன்னைக்கு இருக்கிற ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறார், ஒரு 40,000 சம்பளம் ஆன பிறகு நிக்கா முடிக்கலாம்னா 40,000 சம்பளம் ஏறாது. இன்னைக்கு 20,000 வச்சு என்ன வாங்க முடியுமோ அது 2 வருஷம் கழிச்சு என்ன செய்ய முடியாது. வசதி எங்க வர்றது? கண்ணியத்திற்குரியவர்களே, அதுதான் உமர் இல்லையா சொல்றாங்க, வசதி வரட்டும் அப்புறம் நிக்கா செய்யலாமா, நிக்கா செய்யுங்க, அல்லாஹ் வசதியை தருவல்ல சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள், இல்தமிசுல் கினா ஃபின் நிகாஹி, திருமணம் செய்து செல்வ செழிப்பை தேடுங்கள். காரணம், அல்லாஹ் சொல்கிறான், திருமணம் முடித்து வைத்தால் என்னுடைய அருளிலிருந்து நான் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குவேன். கொஞ்சம் வாலிபர்கள் இந்த இடத்துல கவனிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான், யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபதுலிஹி, என்னுடைய அருளிலிருந்து செல்வந்தராக ஆக்குவேன். பொண்டாட்டி கொண்டு வரும்னு நினைச்சிடக்கூடாது. கல்யாணம் முடிச்சா வசதினா அப்ப வசதியான பேக்ரவுண்டு கொஞ்சம் பெருசா இருக்கிற ஒரு பெண்ணா பார்த்து முடிச்சா இது சாத்தியம் கிடையவே கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்ல விளக்கியிருக்காங்க, நீங்க காசு பணத்துக்காக வேண்டி முடிச்சீங்க நீங்கள் இழிவாக ஆகி விடுவீர்கள்னு சொல்றான். பொதுவாக திருமணம் எப்படி முடிக்கணும் தெரியுங்களா? பெண்கள் நம்ம விட 4 விஷயத்துல குறைவா இருக்கணும். எத்தனை விஷயத்துல குறைவா இருக்கணும்? 4 விஷயத்துல. ஒன்று, வயசுல குறைவா இருக்கணும், கரெக்ட் தானே? ஹைட்ல குறைவா இருக்கணும், படிப்புல கூட கொஞ்சம் என்ன செய்யணும், குறைவா இருந்தாதான் நல்லது. செல்வ செழிப்புல அது மட்டும் முடியாது. அது மட்டும் வயசுல கம்மியா இருக்கணும், ஹைட்ல கம்மியா இருக்கணும், படிப்பு பெண் 2 டிகிரி பண்ணிட்டா ஆண் கூட 2 டிகிரி அப்படிதான் செட் ஆகும் அப்படிலாம் நினைக்கிறேன். நாம செல்வம் வந்துட்டா என்ன செய்யணும், நம்மளை விட கொஞ்சம் அதிகமா இருக்கணும், அப்ப தன்னால வரும். இத அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் தெளிவா சொல்றான், யுக்னிஹிமுல்லாஹ் நிப்பாடல, அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக ஆக்குவான். அதோட நிறுத்தல, மின் ஃபதுலிஹி, அந்த செல்வம் எங்கிருந்து வரும், நான் கொடுப்பேன்றான். அல்லாஹ்வின் மூலமாக நீங்கள் பெற முடியுமே தவிர பெண் கொண்டு வரும், வரதட்சணை வாங்கிட்டு வரும் அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் கொடுப்பான், நீங்கள் செய்து பாருங்கள். ஆனா இன்னைக்கு சமுதாயம் என்ன தெரியும் செய்து, அல்லாஹ் அக்பர், ஒரு ஒரு அந்தஸ்துக்கு வரட்டும், சொந்த வீடு வாங்கட்டும், நல்ல சம்பளம் வரட்டும், நல்லா சம்பாதிக்கட்டும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. சில சமயங்கள் வேலை இருக்கும், திருமணம் முடிச்சிருக்க மாட்டார், அந்த வேலை போயிடும். நிறைய பேருக்கு வாலிபர்களுக்கு வேலை இல்லை, இல்லைன்னா வேலை கிடைச்சாதான் என்ன செய்வார். அப்புறம் பார்த்தா நைட் டியூட்டியா கிடைக்குது, அப்புறம் பார்த்தா பகல் டியூட்டி கிடைச்சா சம்பளம் கம்மியா இருக்கு, இந்த சம்பளத்தை வச்சு என்ன செய்ய முடியாது, நீ கல்யாணம் பண்ண முடியாது இப்படி சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த வரக்கூடிய அந்த மருமகள் எவ்வளவுங்க சாப்பிட்ற போது, நம்ம வீட்டுல இருந்து என்ன செஞ்சிட போது, எதுக்கு பெருசா நீங்க கோட்டை கட்டுறீங்க? சில பேருக்கு என்னன்னா நல்ல வேலை இருந்தா பணக்கார பொண்ணா பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கணியத்திற்குரியவர்களே, ஆனால் கடைசியில் என்ன ஆயிருதுன்னா இந்த சமுதாயமே பலகீனமான சமுதாயமாய் போகுது. எல்லா சக்திகளையும் இழந்துடுறாங்க, தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால என்ன செய்யுது, மனைவியோடையும் மகிழ்ச்சியா இருக்க முடியறது இல்லை, பெற்றெடுக்கின்ற குழந்தைகள் கூட பலமா இல்லை. எவ்வளவு பெரிய இழிவு. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய காலத்துல எப்படிப்பட்ட ஏழ்மையான சஹாபாக்களுக்கெல்லாம் திருமணம் முடிச்சு வச்சாங்க தெரியுங்களா? அல்லாஹ் அக்பர். ஒரு தடவை ஒரு பெண்மணி வராங்க, சஹாபாக்கள்லாம் புடைசூழ இருக்க ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னை உங்களுக்கு அன்பளிப்பாக நான் வழங்குகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? மகர் இல்லாம என்னை திருமணம் செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்றாங்க. வந்து என்ன நீங்க திருமணம் செய்யுங்க, மகர்லாம் வேணாம், அன்பளிப்பா என்னை வழங்குகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையை தாழ்த்திட்டாங்க. எந்த பதிலும் சொல்லல, எந்த பதிலும் சொல்லல. அந்த பெண் நின்று கொண்டே இருந்தார்கள் அந்த மஜ்லிஸ்ல. யார சொல்ல என்ன திருமணம் முடிச்சுக்கங்க அப்படின்னு அந்த வேண்டுகோளோட நின்றுகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரமா ரசூல்லா தலையை தூக்கவே இல்லை. ஒரு சஹாபி எழுந்து நின்று, யா ரசூல்லா, உங்களுக்கு தேவை இல்லைன்னா அந்த பெண்மணி திருமணம் முடிச்சுங்க முடிச்சுங்கன்னு சொல்லுது, எனக்கு திருமணம் முடிச்சு வச்சிடுறீங்களான்னு கேட்டாங்க. ரசூல்லா அந்த நபரை பார்த்தா கீழாடருக்கு மேலாடையை காணும். கீழாடை இருக்க தவிர அவருக்கு என்ன இல்லை, மேலாடை இல்லை. அப்புறம் ரசூல்லா அவரை பார்த்து கேட்டாங்க, அந்த பெண்ணுக்கு மகர் கொடுக்கறது உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, எதுவுமே இல்லைன்னாரு. போய் பார்த்துட்டு வாங்க, வீட்டுக்கு போங்க, சும்மா எதுவும் இல்லைன்னா சொல்லக்கூடாது, போய் பார்த்துட்டு வாங்க, ஏதாவது தேடிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து எல்லாத்தையும் தேடிட்டு வந்து சொன்னார், யாரும் சொல்ல எதுவுமே இல்லைன்னாரு. ரசூல்லா விடல, போய் தேடுங்க, ஒரு இரும்பு மோதிரம் கூட கிடைக்காதுன்னாங்க. இரும்பு மோதிரம், வெள்ளிக்க சொல்லல, தங்கம் சொல்லல, ஒரு இரும்பு மோதிரம் கூட இல்லை, போய் தேடிட்டு வாங்கன்னாங்க. அவர் போய் ரெண்டாவது தடவை தேடினாரு. தேடிட்டு வந்து சொன்னாரு, இரும்பு மோதிரம் கூட இல்லை யாரும் சொல்ல. போங்க, மூணாவது தடவை விரட்டி விட்டாங்க. மூணாவது தடவையும் போயிட்டு வந்து சொன்னார், யார சொல்லா இந்த கொடுத்துருக்கிற கீழாட இதை வேணா மகரா கொடுத்துட்டுமான்னு கேட்டார். இதை வேணா கொடுத்துட்டுமான்னு. ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொன்னாங்க, இதை கலட்டி அந்த பிள்ளை கொடுத்தா உனக்கு எங்கப்பா அட்ரஸ், இதை நீ உடுத்துக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைக்கு கொடுக்க முடியாது, அந்த பிள்ளை கூட கொடுத்துட்டா நீ உடுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற சஹாபாக்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் அந்த சஹாபி ரொம்ப இதாகி உட்காந்துட்டார், கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டார். சரி, எதுவுமே இல்லை, நம்மளுக்கு திருமணம் முடிச்சு வைக்க மாட்டாங்க போலன்னு அமைதியாக உட்காந்துட்டு சரி போவோன்னு எழுந்து போறாரு. ரசூலா கூப்பிட்றாங்க, அவரை கூப்பிடுங்க கொஞ்சம். கூப்பிட்டு அனுப்புறாங்க. உங்களுக்கு குரான்ல ஏதாவது சூறாலாம் தெரியுமா, மனப்படமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னென்ன சூறாலாம் எனக்கு மனப்பாடமா தெரியும் ரசூல்லா. அந்த சூறாக்களை எல்லாம் அந்த பெண்மணிக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு இந்த பெண்ணை நான் திருமணம் முடித்து வைக்கிறேன்.
என்ன எதிர்பார்ப்புங்க இருந்துச்சு? நீ காப்பாத்துவீங்களா? அதெல்லாம் பார்க்கணும். படிச்சிருக்காரா மாப்பிள்ளை, சம்பாதிக்க தகுதி இருக்கான்னு பார்க்கணும். ஆனா நாம கோட்டை கட்டி என்னென்னமோ எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே கேட்கல. குர்ஆனுடைய வசனங்களை கட்டி கொடுங்க என்ற அடிப்படையில் திருமணம் செய்து வைக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்று ஒரு ஹதீஸ்ல வருது, ஃபாத்திமா பின்த் கைஸ் என்ற ஒரு பெண்மணி, சஹாபி பெண்மணி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் என்னை 3 தலாக் சொல்லிவிட்டார். இன்னைக்கு சமுதாயம் இதெல்லாம் கவனிக்கணும். இந்த சில சமயங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, முதல் திருமணம் நல்ல சுறுசுறுப்பா பார்ப்பாங்க, ரெண்டாவது திருமணம் ஆறப்பட்டுருவாங்க. அவ்வளவுதான், முதல் தடவை பார்த்து கல்யாணம் வச்சதே பெரிய இதாச்சு, அந்த பிள்ளையை தலாக் விட்டாங்க, இன்னொரு மாப்பிள்ளையை எங்க போய் பார்க்கறது? 3 தலாக் என்னுடைய கணவர் விட்டார் யார் ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சாங்க? இத்தா இருந்து முடித்த உடன் என்னிடம் வந்து சொல்ல வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும். இத்தா முடிஞ்சிருச்சு அப்படின்னு என்ன செய்யணும்? உடனடியாக என்னிடத்தில் தெரியப்படுத்தணும். இன்னைக்கு விதவைகளை வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பெரியவர்கள் சிந்திக்க வேண்டும். இத்தா முடிஞ்ச உடனே என்கிட்ட வந்து சொல்லணும். இத்தா முடிஞ்ச உடனே அந்த பெண்மணி வந்து வந்த உடனே ரசூல்லா அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்க. ரசூல்லா மாப்பிள்ளை பார்க்கறாங்கன்னு உடனே என்ன செய்யறாங்க? சஹாபாக்கள் வராங்க. யார் ரசூல்லா நான் முடிச்சுக்கிறேன், யார் ரசூல்லா நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு 3 சஹாபாக்கள் வராங்க. அதுல முதலாவதாக முஆவியா என்ற சஹாபி பெண் கேட்டு வரார். ரசூல்லா அவரை பார்த்துட்டு சொன்னாங்க, இவர் ஏற்கனவே நிக்கா செஞ்சவர், ஏற்கனவே மனைவிய முஆவியா வந்து ஏழை, ஆனா அந்த ஃபாத்திமா பின்த் கைஸ் கொஞ்சம் செல்வ செழிப்புல இருக்கிறவங்க, இவர் வந்து ஏழையாச்சே, அதனால என்ன செய்ய மாட்டாங்க, முடியாது, உங்களுக்கு திருமணம் முடிச்சு வைக்க முடியாது அப்படின்னு என்ன செய்யறாங்க, தட்டிடுறாங்க. ரெண்டாவது அபூ ஜஹம் என்ற சஹாபி வராரு. அவர் வந்து யார சொல்ல நான் முடிச்சுக்கிறேன், அவங்களும் ரெண்டாவது திருமணம், நானும் ரெண்டாவது திருமணம். ரசூல்லா பாக்குறாங்க, இவர் ஏற்கனவே மனைவியை அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னு கேள்விப்பட்டோம், இவருக்கு முடிச்சு வச்சா திருப்பி இந்த புள்ளையை அடிப்பாரு, வேணான்ட்டாங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, எவ்வளவு அக்கறையா பாக்குறாங்க பாருங்க. சும்மா ஏதோ தானு பார்க்கல, யார் வீட்டு பிள்ளையான்னு பார்க்கல, தான் பிள்ளையா இருந்தா எப்படி பார்ப்பாங்க? அவர் ஏழை, ரொம்ப ஏழையா இருக்காரு, அவர் வேணாம், முஆவியா வேணாம். அபூஜஹம் அவர் ஏற்கனவே மனைவி அடிச்சாருன்னு கேள்விப்பட்டோமே, இந்த புள்ளையை அடிப்பாரு, நீங்க உங்களுக்கு நான் முடிச்சு வைக்க மாட்டேன். அடுத்து ஜெயித் இப்னு உசாமா இப்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ் தேர்வு செய்யறாங்க. அப்ப அந்த பெண்மணி தயங்குறாங்க கொஞ்சம், உசாமாவா ரசூலுல்லாஹ் உசாமாக்கா என்ன திருமணம் முடிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்கம்மா, நான் ரொம்ப அக்கறையா பார்த்திருக்கேன், நான் ரொம்ப பாருங்க, சில இடங்கள்ல இந்த ரெண்டாவது திருமணம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அசால்ட்டா என்ன செஞ்சிருவாங்க, முடிச்சு கொடுத்துருவாங்க. என்னன்னா முதல் தடவை இருந்த அக்கறை அதெல்லாம் இருக்காது ரெண்டாவது தடவை.
என்ன ஏதோ ஒண்ணு கல்யாணம் முடிச்சா போதும்னு. ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா எதுல இருக்கணும், அந்த பிள்ளைக்கு ரெண்டாவது திருமணம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் தெரியுங்களா? முதலே பாவம் வாழ்க்கை இழந்து அது மனசு உடஞ்சி உட்காந்துருக்கு. ஏதோ தானோன்னு நிக்கா முடிச்சு வச்சா, எவனையாவது ஒருத்தனை பிடிச்சி கட்டி வச்சா அந்த ரெண்டாவது வாழ்க்கையும் பாலா போச்சுன்னா யார் பதில் சொல்றது? ரசூலுல்லாஹ் எவ்வளவு அக்கறையா பாக்குறாங்க. இங்க ரெண்டு விஷயம் கவனிக்கணும். விரைவாக பார்க்கிறார்கள், இத்தா முடிஞ்ச உடனே வரணும், விரைவாக பார்க்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஏதோ தானோன்னு பார்க்கல, அக்கறையோடு பார்க்கிறாங்க. சொல்றாங்க, உசாமாவை திருமணம் முடித்துக்கொள், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் நீ வழிபடு, நான் சொல்கிறேன் கேளம்மா. உசாமா ரொம்ப நல்லவர், நீங்க உன்னை தேடி நிறைய மாப்பிள்ளைங்க வந்தாங்க, நான் அப்படியெல்லாம் முடிச்சு வச்சிடல, உசாமாவை திருமணம் செய்து கொள், நீ நன்றாக இருப்பாய். அதற்கு பிறகு அந்த பெண்மணி புகாரில வருது, நான் உசாமா அவர்களை திருமணம் செய்து என்னுடைய வாழ்க்கையில் பெரும் பாக்கியம் பெற்றவனாக நான் பெருமை அடைந்தேன் என்று பாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இப்ப நம்ம இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து வைப்பதில் எவ்வளவு கண்ணு கருத்துமா இருந்தாங்க. இந்த ரெண்டாவது ஹதீஸ்ல இன்னொரு செய்தி என்ன தெரியுங்களா? நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். அவசரமா பார்த்தாங்க, இதான் முடிஞ்ச உடனே வாமா. அப்படியே நிறைய வீடுகள்ல இந்த முத்தலாக் விடப்பட்ட பெண்கள் அப்படியே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கணவனை இழந்த பெண்கள் அப்படியே வீட்டுல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு என்ன செய்யறாங்க தெரியுங்களா? நல்ல வேலை வாங்கி கொடுத்துட்றாங்க. நீ சரி சம்பாதிமா அப்படி. அதாவது என்ன அர்த்தம்? கணவன் இருந்தா சம்பாரிச்சு கொடுப்பாரு, நீனே சம்பாரிச்சுக்க, நல்ல வேலை போட்டு கொடுக்குறாங்க. ஒருத்தர் அழகா சொன்னாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாராவது விதவையாக ஆகிவிட்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரிசியும் பருப்பும் வாங்கி தரல, கணவனை பார்த்து கொடுத்தாங்கன்னு. விதவைகளுக்கு என்ன செய்யல? அரிசி பருப்பு வாங்கி கொடுத்துக்கிட்டு இல்ல, வேலை வாங்கி கொடுக்கல. என்ன செஞ்சாங்க? உரிய கணவனை அந்த விதவைக்கும் நபி அவர்கள் பார்த்து தேடி அக்கறையோடு திருமணம் முடித்து வைத்தார்கள். இதுதான் நபி அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இதே போன்று ஹதீஸில் வருது, ஜுலைபீப் என்ற ஒரு சஹாபி, அவர் ஏழை என்பது மட்டுமல்ல, அழகும் இல்லாத சஹாபி. அவர் வந்து அவரை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஜுலைபீப் நீங்க இன்னும் திருமணம் செய்யலையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா யார் ரசூலுல்லாஹ்? அப்ப சொல்றாங்க, ஜுலைபீப் உனக்கு நான் பொண்ணு பார்த்து தரேன் அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு செய்தி வருது. ஒருத்தர் வந்தாரு, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய மகளுடைய கணவன் இறந்து விட்டார், எனவே யார் ரசூலுல்லாஹ் நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்னுடைய மகளை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் திருமணம் செய்ய மாட்டேன், திருமணம் முடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் உடனே சொல்றாங்க, உங்களுடைய மகளை யாரு கொடுங்க? ஜுலைபீப் கொடுங்க. அவர் ஜுலைபீப் பார்க்கிறாரு, அவர் அவ்வளோ அழகு இல்லை, ஆனா அந்த பெண்மணி ரொம்ப அழகு. சரி, நான் எதுக்கும் என்ன செஞ்சுட்டு வரேன், வீட்டில் கேட்டு, அதை ஒத்து வரலன்னு என்ன செய்வாங்க, வீட்டில் கேட்டு சொல்றேன்னு வாங்கல்ல, அவர் வீட்டில் கேட்டு வரேன்ட்டாரு.
வீட்டுல போனா ஜுலைபீபுக்கா என் பிள்ளைய, அந்த அம்மா எத்தனை பேர் என் பிள்ளைக்கு பொண்ணு கேட்டு வந்தாங்க சொல்லுவாங்களா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, ஜுலைபீபுக்கு என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு யார் சொல்றா? அந்த அம்மாவும் சொல்றாங்க. ஆனா உள்ள இருந்த பெண்மணி சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு மாப்பிள்ளையை தேர்வு செய்து அந்த மாப்பிள்ளைக்கு என்ன திருமணம் முடிச்சு வைங்கன்னு சொல்றது அல்லாஹ்வின் தூதர் சொன்னதாலே நான் அவரைத்தான் திருமணம் முடிப்பேன் என்று அந்த பெண்மணி சொல்லி திருமணமானதாகவும், அதற்கடுத்து சிறிது நாளிலேயே அந்த ஜுலைபீபி என்பவர் ஒரு யுத்தத்திலே ஏழு பேர் சுத்தி கிடக்குறாங்க காபிர்கள். ரசூலை தேட சொல்றாங்க, ஜுலைபீபி எங்க தேடுங்க. கடைசியில பார்த்தா ஏழு பேரை அவர் கொன்ற பிறகு எட்டாவது ஒரு நபர் இவரை கொன்று விடுகிறார். சுத்தி 7 பேர் என்ன செஞ்சிருக்காரு, அவரு தாக்கியிருக்கார். 7 பேரும் அங்க அவுட்டு. கடைசியா இவர் ஷஹீதாகி நடுவில் கிடக்கிறார். ரசூலை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. அப்ப நம்ம சொல்ல வருவது கண்ணியத்திற்குரியவர்களே, உரிய நேரத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல வருது, இதா அத்தாக்கும் மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு, உங்களில் யாராவது வந்து உங்களுடைய பெண்ணை கேட்கிறார்கள், அவருடைய நற்குணம் இன்னும் அவருடைய மார்க்கப்பற்று உங்களுக்கு மன திருப்தியை அளிக்கிறது. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? தர்லௌன தீனஹு வ குலுகஹு, அவருடைய மார்க்கப்பற்றும் அவருடைய குணமும் உங்களுக்கு திருப்தி அளித்தால் ஃபஅன்கிஹூஹு, உடனடியாக அவருக்கு உங்களுடைய பெண்ணை கொடுங்க. ஆனா நம்ம என்ன யோசிக்கிறோம்? நல்லா தாடி வச்சிருக்காரு, நல்ல பையனா இருக்கா, 5 வக்து தொழுகிறாரு, நல்ல முகல்லால நல்ல பேரு, ஆனா சொந்த வீடு இல்லையே, இப்படி, ஆனா வசதி வாய்ப்பு இல்லையே. திருமணம் முடிச்சு பாருங்க, நல்ல பையன் தெரிஞ்சிருச்சு இல்ல, அஹ்லாக்கு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு இல்ல, மார்க்கப்பட்டு உள்ள பையன் தெரிஞ்சிருச்சு இல்ல, ஃபன்கிஹூஹு, அவருக்கு திருமணம் முடித்து வையுங்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சு உங்க பிள்ளைக்கு வசதி வாய்ப்பு இல்லை என்பதற்காக வேண்டி தட்டி விட்டீங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அந்த மார்க்கப்பற்றும் அவருடைய நற்குணமும் உங்களுக்கு பிடித்திருந்தும் அவருக்கு நீங்கள் திருமணம் முடித்து வைக்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஃபசாதும் குழப்பமும் உலகத்தில் ஏற்படும் என்பதை எச்சரிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும், மிகப்பெரிய கை சேதம் ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ஒரு தடவை சொன்னாங்க, யா அலி, 3 விஷயத்தை பிற்படுத்தாதீர்கள். தொழுகையின் நேரம் வந்துவிட்டால் தொழுகையை பிற்படுத்தாதீர்கள். ஜனாசா அது குளிப்பாட்டி தயாராகிவிட்டால் ஜனாசா தொழுகையை அடக்கம் செய்யறதை பிற்படுத்தாதீங்க சொல்லிட்டு சொல்றாங்க. பொருத்தமான ஜோடி அமைந்து விட்டால் திருமணத்தை பிற்படுத்தாதீர்கள். கணியத்திற்குரியவர்களை, கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கின்றேன். சில நபர்கள் திருமணத்தை தள்ளி போறது எதுக்கு தெரியுங்களா? பெரிய மண்டபம் பிடிக்கணும், நிறைய செலவு இருக்கு, அதுக்கு காசு இன்னும் வரல, இப்படியே டிலே பண்றாங்க. ஹதீஸ்ல என்ன வருது? இதை இந்த சமுதாயம் நீங்க சிந்திக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹா மௌனத்தன், குறைந்த செலவில் நடத்தப்படும் திருமணம்தான் பரக்கத்தான திருமணம். குறைந்த செலவில் நடத்தப்படுகின்ற திருமணம் தான் பரக்கத்தான திருமணம். நாமெல்லாம் திருமணத்துக்கு போனா என்ன செய்யறோம்? மாப்பிள்ளைங்களுக்கு, தம்பதியர்களுக்கு என்ன துவா செய்யறோம்? பாரக் அல்லாஹு லக்க வ பாரக அலைக்க அப்படின்னு துவா செய்றோம். யா அல்லாஹ் பரக்கத்தா வாழவை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பரக்கத்து எங்க இருக்கு தெரியுமா? அந்த நிக்காவே சிம்பிளா வச்சிருக்கும். குறைந்த செலவுனா அதுதான் நிறைந்த பரக்கத். நீங்கள் துவா செய்கிறீர்களே பரக்கத்திற்காக, அது எந்த திருமணத்தில் தெரியுமா? ஐசருஹா மஊனா, குறைந்த செலவு இருந்தால் நிறைந்த பரக்கத்தை அல்லாஹ் தருகிறான். இன்னைக்கு என்ன நடக்குது? அல்லாஹ் அக்பர். ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் தேவையில்லாத செலவுகள், பெரிய பெரிய பத்திரிகைகள். ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நேரத்துல அந்த பத்திரிகை பல லட்சம் செலவு பண்ணியிருப்பாரு. ஆனா அவர் பிற்காலத்துல ஒரு 1000 ரூபாய்க்கு வழி இல்லாம தவிக்கிறார். கிதாப்ல என்ன சொல்றாங்கன்னா, தேவையில்லாத செலவுகளை செய்தால் தேவையான நேரத்துல காசு பணம் இருக்காது. தேவையில்லாத பொருளை வாங்கினா தேவையான பொருளை விற்க வேண்டி வந்து விடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, திருமணத்தை நம்ம எளிமையாக ஆக்க வேண்டும். உரிய நேரத்தில் திருமணம் முடித்து கொடுத்து விட வேண்டும். நல்ல கரெக்டான ஜோடி அமைந்து விட்டால் அல்லாஹுடைய அச்சம், தீனுடைய பற்று, நற்குணம் இவைகளை மட்டுமே நாம் முன்வைத்து பார்த்து உரிய நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைப்பதில் நிறைய நலவுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.